கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஜீவனை கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் செய்த பெரிய கிருபைகளுக்காய் கோடான கோடி நன்றி செலுத்துவோம். நாம் ஜெபத்தை குறித்து தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் கூட சிறையிருப்பை மாற்றும் ஜெபத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். வேதத்திலே பார்க்கிறோம். யோபு 42ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. யோபு தன் சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றையும் பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார் என்று சொல்லி பார்க்கிறோம். யோபுவை குறித்து கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்று சொல்லி கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். யோபு தேவனுக்கு ரொம்ப பயந்த மனுஷன், தேவனுக்குள்ள ரொம்ப உண்மையை உத்தமமான மனுஷனாய் வாழ்ந்து வந்தார். அப்படி உத்தமத்தை கெடுக்கும்படியாய், அந்த உண்மையை கெடுக்கும்படியாய், அந்த கர்த்தர் கொடுத்த சாட்சியை கெடுக்கும்படியாய் பிசாசானவன் உள்ளே நுழைவதற்கு வகை தேடுகிறான். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அவன் என்ன பண்ணாலும் அவன் என்னை விட்டு பிரிய மாட்டான், என் சந்ததியை விட்டு அவன் போக மாட்டான் என்று சொல்லி கர்த்தர் அவனை குறித்து சாட்சி சொல்லுகிறார். அப்படி உள்ள நுழைகிற அந்த பிசாசானவன் யோபுவினுடைய வாழ்க்கையை, அந்த உண்மையை உத்தமத்தை கெடுக்கும்படியாய் பிசாசானவன் உள்ள நுழைந்து யோபுவுக்கு இருந்த 7 குமாரரும் 3 குமாரத்திகளும் யோபுவினுடைய வீட்டிலிருந்த எல்லா வேலைக்காரர்களும் வேலைக்காரிகளும் பணிவிடைக்காரர்களும் எல்லாரும் மரித்து போனார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லாரும் மரித்து போனாலும் யோபுவின் சரீரத்திலும் அழுகி போன நிலைமை, பருக்கள் வந்து ஓடை வைத்து சுரண்டி கொண்டிருக்கிற நிலைமை, எல்லாரும் இழந்துட்டாங்க. ஒரு பக்கம் சரீரத்தில் வியாதி, கூட இருக்கிற மனைவி சொல்கிறா, நீங்கள் ஏன் இன்னும் வந்துட்டு உயிரோடு இருக்கிற, ஏன் இன்னும் நம்முடைய உத்தமத்தில் நீ உறுதியாக நிற்கிற, பேசாமல் தேவனை தூஷித்து நீ ஜீவனை விடு, நீ செத்து போயின்னு சொல்லி கூட இருக்கிற மனைவியும் பேசுகிறாங்க. ஆனாலும் இந்த சூழ்நிலையிலையும் கூட யோபு சொல்லுகிறார், நான் நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, இவை எல்லாவற்றையும் இழந்த நிலைமையிலும் கூட, இப்படியாப்பட்ட சூழ்நிலையிலும் கூட யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. யோபுவை பார்க்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யோபுவை போல நம்ம வாழ்க்கையில இழப்பு இருந்திருக்கா? யோபுவை போல நம்ம சரீரத்தில் அழுகி போயிருக்கா? யோபுவை போல நம்ம வாழ்க்கையில இவ்வளோ பாடுகள், பிரச்சனைகள், இழப்புகள் இருந்திருக்கா? ஆனால் ஏதோ சரீரத்தில் கொஞ்சம் வியாதி, நம்மளோட குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை, கொஞ்சம் போராட்டம், நம்மளோட சூழ்நிலைகள் கொஞ்சம் தான் மாற்றம், ஆனால் அதுக்கே தேவனை அநேக கேள்விகளை கேட்குறோம். தேவனை மறந்து போகிற சூழ்நிலை, வேதத்தை படிக்காத சூழ்நிலை, கடமைக்காய் ஜெபிக்கிற சூழ்நிலை, எல்லா காரியமும் அப்படியே மாற்றி போடுகிறது. ஆனால் யோபு சொல்லுகிறார், என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் பேரில் நம்பிக்கையாய் இருப்பேன் என்று சொல்லி. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவர், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவர், இதோ எனக்குள் இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்லி யோபு தன் தேவனை மகிமைப்படுத்துகிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்ம எப்படியாப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நம்ம இருதயங்கள் எப்படியாப்பட்ட சிந்தனைகளை சிந்தித்து கொண்டிருக்கிறது? யோபு இந்த சூழ்நிலையிலும் கூட தன் சிநேகிதருக்காய் அவர் வேண்டுதல் செய்கிறது, தன் சிநேகிதருக்காய் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். யோபு தன் சிநேகிதருக்காய் இப்படியாப்பட்ட சூழ்நிலையிலும் கூட அவருக்காய் ஜெபிக்காதபடிக்கு என் வாழ்க்கையில் நடந்தது எல்லாமே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி தன் சிநேகிதனுக்காய் ஜெபிக்கிற யோபுவை பார்க்கிறோம். யோபு தன் சிநேகிதனுக்காய் ஜெபித்த பொழுது, அவர்களுக்காய் ஜெபித்த பொழுது கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு, அந்த உத்தமத்தை பார்த்து, அந்த உண்மையை பார்த்து, யோபுவினுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் யோபுவினுடைய பின்னிலைமையை கர்த்தர் ஆசீர்வதித்தார். சாதாரணமாக ஆசீர்வதிக்கலை. எதெல்லாம் இழந்தாரோ, எதெல்லாம் கர்த்தருக்கு முன்பதாய் இழந்தாரோ, எதெல்லாம் தேவனுக்கு முன்பதாய் பயந்து உண்மையும் உத்தமமாய் தேவனுக்கு முன்பதாய் எதெல்லாம் அவர் இழந்தாரோ, எப்படி இருந்தாரோ, அந்த முன்னிலைமையை பார்க்கலும் தேவன் பின்னிலைமை இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை கொடுத்தார். அவனுடைய சிறையிருப்பை மாற்றினார் என்று சொல்லி பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலும் கூட ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை இருக்கலாம், போராட்டம் இருக்கலாம், அவமானங்கள் இருக்கலாம், இழப்புகள் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் உண்மையாக இருக்கும் பொழுது தேவன் இரட்டிப்பான நன்மையை கொடுப்பார்.